இளைஞர்கள் விவசாயம் செய்வதில்லை என்ற உங்கள் கவலை முற்றிலும் புரிந்து கொள்ளத்தக்கது. இந்த பிரச்சனைக்கு பல காரணங்கள் இருக்கின்றன. விவசாயத்தின் மீதான தவறான கண்ணோட்டம். இன்றைய இளைஞர்கள் விவசாயத்தை கடினமான, லாபமற்ற ஒரு தொழிலாகவே பார்க்கிறார்கள். நவீன தொழில்நுட்பம் மற்றும் நகர்ப்புற வாழ்க்கையின் ஈர்ப்பு இவர்களை விவசாயத்திலிருந்து விலக்கி வைக்கிறது. கல்வி. பல இளைஞர்கள் உயர்கல்வி பெற்று நகர்ப்புறங்களில் வேலைவாய்ப்பை தேடுகிறார்கள். விவசாயத்துடன் தொடர்புடைய கல்வி மற்றும் ஆராய்ச்சிப் பணிகள் குறித்த விழிப்புணர்வு இல்லாததும் ஒரு காரணம். அடிப்படை வசதிகள் இல்லாமை. விவசாயம் செய்யும் பகுதிகளில் போதிய அடிப்படை வசதிகள் இல்லாததால் இளைஞர்கள் விவசாயத்தை தவிர்க்கிறார்கள். நல்ல சாலைகள், நீர்வசதி, மின்சாரம் போன்றவை இல்லாததால் விவசாயம் கடினமாகிறது. விவசாய உயர்வு மற்றும் சந்தைப்படுத்தல். விவசாய உற்பத்தி செலவுகள் அதிகரித்து வருகிறது. அதே சமயம் விவசாய பொருட்களுக்கு உரிய விலை கிடைப்பதில்லை. இதனால் விவசாயிகள் நஷ்டத்தை சந்திக்கின்றனர். கடன் பிரச்சனை. பல விவசாயிகள் கடனில் சிக்கி தவிக்கின்றனர். இதனால் இளைஞர்கள் விவசாயத்தில் ஈடுபட தயங்குகிறார்கள். இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண என்ன செய்யலாம்? விழிப்புணர்வு ஏற்படுத்துதல். இளைஞர்களிடையே விவசாயத்தின் முக்கியத்துவம் மற்றும் அதன் சாத்தியக்கூறுகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். கல்வி. விவசாயம் தொடர்பான கல்வி மற்றும் ஆராய்ச்சிப் பணிகளை ஊக்குவிக்க வேண்டும். அடிப்படை வசதிகள். விவசாயம் செய்யும் பகுதிகளில் அடிப்படை வசதிகளை மேம்படுத்த வேண்டும். தொழில்நுட்பம். நவீன தொழில்நுட்பங்களை விவசாயத்தில் பயன்படுத்தி உற்பத்தியை அதிகரிக்க வேண்டும். சந்தைப்படுத்தல். விவசாயப் பொருட்களுக்கு நல்ல விலை கிடைக்க ஏற்பாடு செய்ய வேண்டும். கடன் தள்ளுபடி. விவசாயிகளின் கடனை தள்ளுபடி செய்து அவர்களை நிம்மதியாக வாழ வைக்க வேண்டும். இளைஞர்கள் விவசாயத்தில் ஈடுபடுவதால் கிடைக்கும் நன்மைகள். சுயதொழில். தனது சொந்த நிலத்தில் விவசாயம் செய்து சுயதொழில் முனைவோராக மாறலாம். தன்மையான வாழ்க்கை. இயற்கை சூழலில் வாழ்வதால் உடல் மற்றும் மன ஆரோக்கியம் மேம்படும். சமூக பொறுப்பு. நாட்டின் உணவு உற்பத்தியில் பங்களிப்பு செய்யலாம். பசுமை புரட்சி. இயற்கை விவசாயம் மூலம் சுற்றுச்சூழலை பாதுகாக்கலாம். விவசாயம் என்பது வெறும் தொழில் மட்டுமல்ல, ஒரு வாழ்க்கை முறை. இளைஞர்கள் விவசாயத்தில் ஈடுபடுவதன் மூலம் நாடு முன்னேறும். உங்கள் கருத்து என்ன? இந்த பிரச்சனை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? வேறு ஏதேனும் தீர்வுகள் இருக்கிறதா?